அடுத்தபடியாக நம்முடைய நாட்டு நீட் தேர்வு என்பது இருக்கிறதே, இதில் ஏற்கனவே முதல் முதல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் அதை அறிவித்த உடனே அன்றைக்கே நாங்கள் திராவிடர் கழகம் அறிவித்தோம். நீட் தேர்வில் திராவிடர் கழகம் முழுமையாக கலந்து கொள்ளும். திராவிடர் கழகம் மட்டுமல்ல, ஒத்த கருத்துள்ள அத்தனை பேரும் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கிறோம். இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறோம், அதையும் உங்களுக்கு கொடுப்பார்கள். ஆகவே நாங்கள் குறிப்பாக நானும் கழக துணைத் தலைவர் போன்ற சில முக்கியஸ்தர்கள் அன்றைக்கு இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் ஜெர்மனியில் இருக்கோம் அன்றைக்கு. அதே நேரத்தில் இங்கே 27ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் நடக்கக்கூடிய இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் திராவிடர் கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள், அனைத்து மாவட்ட அமைப்பாளர்கள், கிளைக்கழக தோழர்கள் எல்லா மாவட்டமும் திருத்தணி தொடங்கி குமரி வரையில் எல்லா இடங்களிலும் கலந்து கொள்வார்கள். நீட் தேர்வு என்பது எவ்வளவு பெரிய மோசடி என்பதை தெளிவாகவே அந்த அமைச்சரை இதுவரையில் நாம் சொன்னோம். நீட் தேர்விலே மோசடி நடந்திருக்கிறது. எப்படி ஒரு சீரான தேர்வு என்று சொல்லும்போது கேள்விகள் எப்படி மாறுபடும் என்று. நாம் மட்டுமல்ல, மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை 6 கேள்விகளை கேட்டது. ஒரே பாடத்திட்டம் INDIA முழுவதும் இல்லாத போது எப்படி இந்த கேள்வி ஒரே சீர்வு ஒரே தேர்வு சரியானது அப்படின்னு கேட்டார். அதே நேரத்தில் 2 வகையான பாடத்திட்டம் இருக்கும்போது 5% இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் 95 விழுக்காடு மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவில் இருப்பதா என்று எல்லாம் கேட்டார். இதையே தங்களுக்கு தெரியாது என்பது மாதிரி மாநில உயர்நீதிமன்றங்கள் விசாரிக்க வேண்டாம், உச்சநீதிமன்றமே விசாரிக்கட்டும் என்று சொன்னதுனால உயர்நீதிமன்றங்கள் கேட்ட கேள்விக்கு CBSE அமைப்பு பதில் சொல்லவே இல்லை. அது அப்படியே பதிலும் இல்லாமல் நிறுத்தப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. இப்போது மீண்டும் மீண்டும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. TAMIL NADU டில் இருக்கிற அத்தனை கட்சியும், ஆளுங்கட்சி நாங்கள் போய் சொல்லுகிறோம் சொல்லுகிறோம் என்று அவர்கள் 2 மசோதாக்கள் TAMIL NADU க்கு விலக்களிக்க சொல்லி ஏற்கனவே உங்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். இங்கே நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்க. 6 மாதங்கள் ஆகின்றன. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அதாவது எதிர்ப்பே இல்லாமல் வந்திருக்கு. அப்படி வலியுறுத்துகிற நேரத்தில் அங்கே அணிகள் இருந்தால் கூட எல்லா அணிகளையும் நீட் தேர்வுக்கு நாங்கள் கூடாது, விலக்கு வேண்டும் என்று கேட்கிறார்கள். எனவே TAMIL NADU டில் நீட் தேர்வை இன்றைக்கு எதிர்க்கிறவர்கள் யார் நான் இருக்கிறவர்கள் அத்தனை பேர் ஒன்றாக இருக்கிறார்கள். விலக்கு வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் எல்லோரும் ஒரு அணியில் இருக்கிறார்கள். நீட் தேர்வு வேண்டும் என்று சொல்லுகிறது ஏதோ ஒரு சிலரை தவிர வேறு யாரும் கிடையாது. ஒரு ஏற்கனவே அது இருந்தால் என்ன என்று சொன்னவர்கள் நடந்த பிற்பாடு அதில் எவ்வளோ அக்கிரமங்களும் அநீதிகளும் நடந்திருக்கிறது என்பதை பார்த்த உடனே புரிந்து கொண்டு பெற்றோர்களெல்லாம் இப்போது கொதி நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். நான் பல கூட்டங்களிலும் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலும் பல இடங்களிலே சொன்னதைப் போல நீட் தேர்வுக்கு விலக்களிக்க வேண்டும் என்று நாம் மத்திய அரசு கேட்டுக்கொண்டிருப்பது ஒரு சலுகையோ அல்லது பிச்சையோ காட்டுங்கள், எங்களுக்கு உரிமை காட்டுங்கள் என்று கேட்பதல்ல. அரசியல் சட்டத்தில் நீட் தேர்வை விரும்பாத மாநிலங்களுக்கு அதிலிருந்து விலக்கு பெற உரிமை உண்டு. எனவே அரசியல் சட்ட ரீதியான இருக்கிற உரிமையைத்தான் நாம் கேட்கிறோம். ரெண்டு வகையான கல்வி திட்டம் இருக்கும்போது அவர்கள் அதை வலியுறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. எனவே தான் இந்த சங்கிலி, மனித சங்கிலி தொடர் என்பது இன்னொரு கட்டம் வெற்றி. பல கட்டங்கள் ஆர்ப்பாட்டம் முடிந்தது. மறுபடியும் இப்போ மனித சங்கிலியை திமுக தலைமையில் அத்துணை கட்சிகளும் இதில் ஈடுபட்டிருக்கின்றன. திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், கம்யூனிஸ்டுகள், 2 கம்யூனிஸ்டுகள், மனிதநேய அமைப்பு, INDIAN யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், இப்படி இருக்கிற அத்தனை இயக்கத்தவர்களும் முழுமையாக இதில் ஈடுபடுகிறார்கள். இதற்குள்ளாக செய்ய வேண்டும். இந்த நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற வேண்டும். இதற்கிடையில் 2 முதலமைச்சர்கள், 2 குடியரசுத் தலைவர்கள், 2-3 அணிகள், எல்லா கட்சிகள், இவையெல்லாம் இன்னமும் நீட்டுக்கு விலக்கு வரவில்லை என்று சொல்லக்கூடிய நிலை இருப்பது மிகவும் வருந்த வேண்டியது, கண்டிக்கத்தக்கது. எனவே தான் அமைச்சர்கள் 5 பேர் போனோம், 10 பேர் போனோம் என்று போயிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பது பார்க்க வேண்டும். ஆனால் இந்த நீட் தேர்வுக்கு விலக்கு பெறுகின்ற வரையிலே TAMIL NADU டிலே எங்களை போன்ற இயக்கங்கள் ஒத்த கருத்துள்ள உங்களை ஒன்று திரண்டு தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.
சார், இப்போ தற்பொழுது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து வழக்கு ஒன்றில் வந்து தீர்ப்பளித்திருக்குது. அது திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை வந்து VANDHE MATHARAM பாடலை வந்து பள்ளிகளில் பாட வேண்டும் என்று.
இது தவறான ஒரு போக்கு. VANDHE MATHARAM பாடல் என்பது இருக்கிறதே, இது ஏற்கனவே ராஜகோபாலாச்சாரியார் 1938 வந்தே மாதர பாடல்னா இந்த வந்தே மாதர பாடலை பாடணும்னு சட்டசபைக்கு முன்னால் பாடணும்னு வந்தப்போ ஆட்சேபனை செய்து அவர் அதை வித்ரா பண்ணிட்டார். யார்? ராஜகோபாலாச்சாரியார் 1938. சட்டமன்ற குறிப்புகளை தேடி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த வந்தே மாதர பாடல்களிலே இஸ்லாமியர்களை மிகவும் இழிவுபடுத்திய பகுதிகளெல்லாம் இருக்கிறது. அந்த பகுதிகளெல்லாம் இருக்குது. ஆகவே தான் அது தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போது அதை பாட வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது இருக்கிறதே மதச்சார்பின்மை தத்துவத்துக்கே விரோதமானது.
மதவாதம், இந்துத்துவா அப்படின்ற கருத்துக்கள் இப்ப பரவலா இருக்கிற நிலைமையில இந்த மாதிரி சர்வதேச நாடுகளை பெரியாரிய அம்பேத்கரிய கருத்துக்களை முன்னெடுத்து மாநாடு நடத்துறது எதை காட்டுகிறது?
ஆமாம், பெரியார்
நம்ம INDIAN அரசு இவர்களை ஏன் தூக்கி பிடிக்க மறந்துட்டாங்களா?
அது மட்டுமல்ல, INDIAN அரசியலுக்கும் சரி உலக நாடுகளுடைய தீவிரவாதத்துக்கும் சரி பெரியார் அம்பேத்கர் தான் தீர்வு என்பது காட்டுகிறது. அதுதான். எனவே உலகத்தாருக்கு தெரிந்த செய்தியை இங்கே இருக்கிறவர் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பவுமே திருக்குறளை கூட உலகத்தார் வெளிநாட்டுக்காரன் பாராட்டின பிற்பாடு தான் இங்கே திருக்குறளுக்கு மரியாதை வரும் நம்ம ஊரில். ஓஹோ, திருக்குறள் அப்படிப்பட்டதான்னு. இப்போ பெரியாரை அங்கே உலகத்தில் பார்த்த உடனே தான் இங்கே ஆராய்ச்சி அதிகம். பெரியாரை பற்றி புத்தகங்கள், அம்பேத்கரை பற்றி புத்தகங்கள், பெரியார் அம்பேத்கர் நிகழ்ச்சிகள்லாம் வருகிறது. ஏனென்றால் இவர்களுடைய கருத்துக்கள் தான் இப்போ வரப்போகின்ற பலவேறு மத பிரச்சனைகளுக்கு, தீவிரவாதத்திற்கு அது மருந்தாகும். ஏனென்றால் பெரியார் ஒருபோதும் பலாத்காரத்தை விரும்பியதில்லை. பெரியாருடைய இயக்கத்தில் அவருடைய பெரிய தன்மை என்னன்னா, மக்கள் விரும்புவதில் அவர் பலாத்காரத்தையோ வன்முறையோ விரும்புவதில்லைங்கிறது ஒன்று. அதுக்கு எல்லாத்த விட ரொம்ப அதிகமான செய்தி என்னன்னா, அவர்கள் மக்கள் நலம் சார்ந்தவர்கள். பூராமே மக்கள் நலத்தை முன்னால், பொது நலத்தை முன்னாலே வைத்தார்களே தவிர தங்கள் சுயநலத்தையோ பதவி நலத்தையோ அவர்கள் முன்னாலே வைக்கவில்லை. அப்படிப்பட்ட அந்த கருத்துகள் வெளிப்படையானவை. ரெண்டாவது, டிரான்ஸ்பரண்ட்னு சொல்லக்கூடிய ரகசிய இயக்கமே நடத்தலை அவங்க. அதை முழுக்க மக்களுக்கு பயன்பட வேண்டும். அந்த மக்களுக்கு பயன்படும் போது தங்களை வருத்தி கொண்டிருப்பார்களே தவிர, தங்கள் தோழர்களை வருத்தி கொண்டிருப்பார்களே தவிர மக்களை வருத்தி கொண்டிருக்க மாட்டார்கள். மக்கள் செத்தால் என்ன என்று அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இல்லை. எனவே இந்த தத்துவம் உலகளாவிய அளவுக்கு இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே பரவக்கூடிய மதவெறிக்கும் பெரியாரும் அம்பேத்கரும் தான் பதில்.
பெரியாரும் அம்பேத்கரும் சேர்ந்ததுதான் ஒரு துப்பாக்கிக்கான வலிமை அப்படின்னு பரவலாக கருத்துக்கள் இருந்ததுன்னா, இப்போ INDIAN அரசு பாஜக அரசு வந்து அம்பேத்கரை மட்டும் சில நேரங்கள்ல அவர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுற அரசு பெரியாரை மட்டும் புறக்கணிப்பதற்கான காரணம்?
இல்லை, பெரியாரை ஜீரணிக்க முடியாது, அம்பேத்கரை விழுங்கலாம். ஏன்னா அம்பேத்கர் அரசியலுக்கு போனதுனால நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். இமயமலை மாதிரி அம்பேத்கர், அதுக்கு மேலே ஏறி கொடி பறிக்கலாம். பெரியார் எரிமலை, கிட்ட நெருங்க முடியாது. இதுதான் பிரச்சனை. இந்த வாரம், அதாவது நாளைய மறுநாள் 27, 28, 29 ஆகிய ஜூலை 3 நாட்களிலே பெரியார் சுயமரியாதை பன்னாட்டு மாநாடு ஜெர்மன் நாட்டில் கொலோன் நகரில் கொலோன் பல்கலைக்கழக வளாகத்திலே சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி 91 ஆண்டுகள் நிறைவு பெறக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உலகம் முழுவதும் இருக்கிற சுயமரியாதை பற்றாளர்கள், பெரியார் பற்றாளர்கள், ஆய்வாளர்கள் கூடி நடத்துகின்ற மாநாடு. அதற்கு தமிழகத்திலே இருந்து 41 பேர் நாங்கள் உள்பட பேராளர்களாக கலந்து கொள்வதற்கு நாளைக்கு புறப்படுகிறார்கள். இதில் 8 பேர் பெண் பேராளர்கள், மற்ற 32 பேர், 33 பேர் ஆண்கள், பொறியாளர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், வரலாற்றாளர்கள், நிர்வாகிகள், டாக்டர்கள், மருத்துவர்கள் என்று பல தரப்பட்டவர்களும் செல்கிறார்கள்.
ஹலோ. ஹலோ, யார் பேசுறது? ஹலோ, நான் ஸ்பீடாக ஸ்பீடாக வந்துட்டுருக்கேன்.
அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் பல்வேறு நாடுகளிலே இருந்து பேராளர்கள், டெலிகேட்ஸ் அங்கு வந்து கலந்து கொள்கிறார்கள்.
சரி, ஓகே ஓகே. அதுக்காக லைவ்ல போயிட்டு
நிறைய ஆய்வு அங்கே கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் படிக்கப்படுகின்றன.
அது இல்லாமல் கஸ்டமர் நீடு.
ஆய்வு கட்டுரைகளை அலசி ஆராய்ந்து கேள்வி கேட்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இதோடு தந்தை பெரியார் அவர்கள் பற்றிய வாழ்க்கை வரலாறு, வாழ்க்கை குறிப்புகள் ஜெர்மானிய மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு அந்த ஜெர்மனி மொழியிலே அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் இது அங்கு வெளியிடப்பட இருக்கிறது. அதுபோலவே கடவுளும் மனிதனும் என்று தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய அந்த நூலுடைய ஜெர்மன் மொழிபெயர்ப்பு, ஜெர்மன் மொழியாக்கத்தை பேராசிரியை கிளாடியா வெப்பர் என்ப ஜெர்மானியர் மொழிபெயர்த்திருக்கிறார். அதுபோலவே ஸ்வென் ஒட்மன் என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் பெரியார் வாழ்க்கை வரலாற்றை மொழிபெயர்த்திருக்கிறார். ஆங்கிலத்தில் மேலும் 2 நூல்கள், the inscriptions of Periyar memorial என்று சொல்லக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய வாசகங்கள், பெரியார் நினைவிடங்களில் இருக்கக்கூடிய வாசகங்கள் ஆங்கிலம், TAMIL இவைகளிலே கொண்டு செல்லப்படுகிறது. அங்கே அவர்கள் ஜெர்மனியிலும் அதை மொழிபெயர்க்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 நாட்களிலே பெரியார் திரைப்படம் அங்கு வெளியிடப்படுவதோடு பெரியார் பற்றிய கருத்தாக்கங்கள் இருக்கிறது. அதில் சிறப்பாக ஆய்வரங்கம், அதுபோலவே பாராட்டரங்கம், அடுத்து பெரியாருடைய தத்துவங்களை உலகமயமாக்குவதற்கு அடுத்த கட்டத்திற்கு எங்கெங்கே செய்வது என்று ஆரம்பிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஒவ்வொரு 2 ஆண்டும் இப்படிப்பட்ட பெரியார் ஆய்வுகள் மாநாடுகளாக, கருத்தரங்கங்களாக நடத்துவதற்கு வெளிநாடுகளிலே இருந்து வரக்கூடிய அந்த பேராளர்கள் பெரியார் பற்றிய சிந்தனைகள் உலகளாவிய சிந்தனையாக இருக்கிறது.
எப்போது யுனெஸ்கோ தந்தை பெரியார் அவர்களுக்கு 1972 மத்திய கல்வி அமைச்சர் திரிகுணசென் அவர்கள், நம்முடைய அன்றைய முதல்வராக இருந்த நம்முடைய கலைஞர் அவர்கள் தலைமையில் பெரியார் அவர்களுக்கு பெரியார் விருது, யுனெஸ்கோ விருது கொடுத்தார்கள். சென்னையிலே ராஜாஜி ஹாலிலே தான் அந்த நிகழ்ச்சி 72 நடைபெற்றது. அதை ஒட்டி இன்றைக்கு உலகளாவிய நிலையிலே பெரியாரை பற்றிய ஆய்வுகள் பல பல்கலைக்கழகங்களிலே, ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகங்களிலே, மலேசிய, சிங்கப்பூர் பல்கலைக்கழகங்களிலே இங்கெல்லாம் இருந்தது. தந்தை பெரியார் அவர்கள் ஒரு காலத்தில் 1932 ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் ஜெர்மனி உட்பட சோவியத் ரஷ்யா உட்பட சென்று அங்கே வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் பார்வையாளராகத்தான் அன்றைக்கு சென்றார்கள். இன்றைக்கு அவர்கள் உருவமாக இல்லாவிட்டாலும் தத்துவமாக பெரியாருடைய தத்துவங்களும் கொள்கைகளும் அலசி ஆராயப்படக்கூடிய அளவுக்கு பல்கலைக்கழகங்களிலே பேசக்கூடிய அளவிற்கு பெரிய வாய்ப்புள்ளதாக இருக்கிறது. பெரியார் தத்துவமாகிய மனிதநேயம் சுயமரியாதையை அடிப்படையாக கொண்டது என்பதற்காகத்தான் அந்த மாநாட்டிற்கு அதனுடைய மைய கருத்தாக பெரியார் சுயமரியாதை பன்னாட்டு மாநாடு என்றே பெரியார் பல்கலைக்கழகம், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம், அதே போல் பெரியார் பன்னாட்டு அமைப்பு, பெரியார் இன்டர்நேஷ்னல் என்று சிக்காகோவை தலைமையிடமாக வைத்திருக்கக்கூடிய அமைப்புகள், அதே போல் இந்த பெரியார் பன்னாட்டு அமைப்பினுடைய ஜெர்மன் கிளை, ஜெர்மன் சாப்டர், அங்கே ஜெர்மனியர்களே அதற்கு பொறுப்பாளராக இருக்கிறார்கள். பேராசிரியை உல்ரிக் நிக்கலஸ் என்ற அம்மையார் அவர்கள், அவர் TAMIL, ஜெர்மனி, ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மொழிகளை எல்லாம் அறிந்தவர். அவர்தான் வரவேற்பு குழு தலைவராக இருக்கிறார். அவரே தொல்காப்பியத்தை அதில் ஜெர்மன் மொழியில் கூட மொழிபெயர்த்திருக்கிறார் மிகப்பெரிய அளவில். அப்படிப்பட்ட ஒரு அறிஞர் வரவேற்பு குழு தலைவராக இருந்து நடத்துகிறார்கள். ஆகவே பெரியார் அவர்கள் உலகத் தலைவர், உலகப் பெரியார் என்ற அளவிலே உயர்த்தப்பட்டு ஆய்வுகள் செய்யப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்பது இருக்கிறதே, இது ரொம்ப சிறப்பானது. இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக அங்கு தொடர்ந்து அடுத்தடுத்த நாடுகளிலே இந்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது. பேராளர்கள் இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய பெரியார் சுயமரியாதை பற்றாளராக பேராளராக இருக்கக்கூடிய திரு இங்கிலாந்து நாட்டினுடைய கிராய்டன் என்ற மாநகரத்தினுடைய துணை மேயராக இருக்கக்கூடிய மைக்கேல் செல்வநாயகம் என்பவருக்கு அங்கே ஒவ்வொரு ஆண்டும் பெரியார் பன்னாட்டு அமைப்பு வழங்கக்கூடிய Veeramani சமூக நீதி விருது என்று 17வது ஆண்டாக இந்த விருது VP Singh அவர்கள் காலத்திலிருந்து தொடங்கி அமெரிக்காவில் இருந்து அவர்கள் வழங்குகிறார்கள். ஆகவே அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியும் இறுதி நிகழ்ச்சியாக அந்த மாநாட்டிலே நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது ஒரு சிறப்பான ஒரு திருப்பமாக இன்றைக்கு இருக்கிறது. பெரியார் வாழ்ந்த காலத்திலே பெரியார் TAMIL NADU க்குரியார் என்று மாத்திரம் நினைத்த அந்த எண்ணம் மாறி இன்றைக்கு பெரியாருடைய மண்டை சுரப்பை உலகு தொழும் என்று புரட்சி கவிஞர்கள் சொன்னதைப் போல மிகப்பெரிய அளவிலே பெரியாருடைய தத்துவங்கள் இங்கே எப்படி பல்கலைக்கழகங்களிலே ஆய்வு செய்யப்படுகிறதோ, எப்படி வெளிநாடுகளிலே பல பல்கலைக்கழகங்களிலே ஆய்வு செய்யப்படுகிறதோ, அதுபோல பல்கலைக்கழகங்களிலே இல்லாதவர்கள், மருத்துவர்களாக இருப்பவர்கள், வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவர்கள், இன்னும் ஆய்வாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி பலதரப்பட்டவர்கள் பெரியாரை பற்றி அவருடைய தத்துவங்களை பற்றி சிந்திக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு பக்கத்தில் மதவாத தீவிரவாதம், மூட நம்பிக்கைகள் பல ரூபத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதற்கு சரியான சமூக விஞ்ஞானம் பெரியார் என்ற மாமருந்து தான், பெரியாருடைய தத்துவங்கள் தான் என்று அவர்கள் கருதுகிற காரணத்தாலே இதற்கு இப்போது முன்பை விட நிறைய பெரியாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கேயே ஆய்வு செய்கிறார்கள். ஆங்கில நாட்டிலே இருந்து அவர்கள் ஒரு பெரிய ஆய்வு செய்து அவர் ஒரு 300 பக்கத்திலே ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொருவராக வந்து நிறைய நம்முடைய ஆய்வகத்தை பயன்படுத்துகிறார்கள். நிறைய பேர் PhDக்குரிய தத்துவங்களாக அதை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இது சர்வதேச மாநாடாக நடைபெறுவது என்பது முதல் முறையாக பெரியாருடைய சுயமரியாதை பன்னாட்டு மாநாடு என்ற அளவிலே நடைபெறுகிறது. இதனுடைய எழுச்சி என்பது ஒரு தொடர்ச்சி. தந்தை பெரியார் அவர்கள் மறைந்து உருவத்தாலே 44 ஆண்டுகள் ஆகின்றன. பெரியார் என்பவர் மறையவில்லை. தனிப்பட்ட அவருடைய ராமசாமி என்பவர் மறைந்திருக்கிறாரே தவிர பெரியார் என்பவர் ஒரு தத்துவம். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், பெரியார் என்பது தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு தத்துவம், ஒரு காலகட்டம், ஒரு சகாப்தம் என்று சொன்னார். அந்த சகாப்தம் எப்படி விரிவடைந்து கொண்டே போகிறது என்பதற்கு அடையாளம்தான் ஜெர்மனியிலே அவர் மறைந்து 44 ஆண்டுகள் ஆன பிற்பாடு அவருடைய தத்துவங்களை எடுத்து அவர் ஆரம்பித்த இயக்கத்திற்கு 92வது ஆண்டு வரக்கூடிய நிலையில் இன்றைக்கு இந்த மாபெரும் முதல் மாநாடு நடைபெறுகிறது. இதற்குள்ளாகவே அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள விரும்பிய பேராளர்கள் எங்களிட தொடர்பு கொண்டு அடுத்து மாநாடு நாங்கள் எங்கள் நாட்டிலே நடக்கிறோம் என்று அமெரிக்காவிலே கேட்டிருக்கிறார்கள். அதே போல் இங்கிலாந்து நாட்டிலே நாங்கள் லண்டனில் நடத்துகிறோம், நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வகையில் பெரியாருடைய சிந்தனைகள் உலகமயமாகி கொண்டிருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியம். அந்த மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த சந்திப்பு. நன்றி, வணக்கம்.